ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ரவுடி ஹீரோவை பயந்தாங்கோலி ஷூட் பண்ணியிருப்பான். போலீஸ் வந்து நம்ம பயந்தாங்கோலி ஹீரோயினோட அப்பா அங்கிள் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஹீரோயினுக்கு அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கும், ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பா. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் இது எதுவுமே தெரியாம ஹீரோயின் வந்து அந்த வீட்டில் இருக்கா. அப்போ வந்து நியூஸ்ல இந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட வந்து பொறுமையா சொல்றாங்க, இப்போ நான் சொல்ல போறது உனக்கு வந்து அதிர்ச்சியாக தாமா இருக்கும், ஆனா நான் சொல்றதை வந்து நீ வந்து பொறுமையா கேளு அந்த மாதிரி சொல்றாங்க. சரி என்ன சொல்லுங்க அங்கிள்ட்டு இவங்களும் கேட்குறாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த ரவுடி பையன் இருக்கான்லம்மா, அவனை வந்து அந்த பயந்தாங்கோலி வந்து சுட்டுட்டானா, அவன் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான், கான்சியஸ்ல இல்லாம அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு வந்து உங்க அப்பாவையும் உங்க அங்கிளையும் வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்கம்மா போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க என்ன சொல்றீங்க, நான் இப்ப எப்பவே எங்க வீட்டுக்கு நான் போகணும், எங்க அம்மாவையும் எங்க தங்கச்சியையும் நான் பாத்துக்கணும், நான் போய் எங்க அப்பாவை வேற பார்க்கணும்னு சொல்லும்போது, இல்லம்மா இப்ப நீ வந்து செத்து போனது செத்து போனதாவே இருக்கட்டும்மா, நீ எதுக்காமா இப்ப இது பண்ற, நான் போய் பாக்குறேம்மா, நான் போய் அவங்களை எப்படியாவது லாயரை பார்த்து ஜாமீன்ல வெளில எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. இவனும் வந்து எதுவும் சொல்ல முடியாம, சரி நீங்க சொல்றதே நான் கேட்டுட்டு இருக்கேன், நீங்க எப்படியாவது போயிட்டு எங்க அப்பாவை வந்து ஜாமீன்ல வெளில எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் போனா அந்த போலீஸ் கிட்ட ரொம்ப கெஞ்சுறாங்க. ஆனா அந்த ஹீரோவோட அப்பா வந்து சொல்லியிருப்பார் போல, இந்த இது ஜாமீன்லாம் கொடுக்க கூடாதுன்னா அவர் வந்து அவங்க ஆளா இருப்பார் போல, இப்ப என்ன இப்ப வந்து அவங்கள ஜாமீன்ல எடுக்கணுமா, அப்ப நீ வந்து உள்ள உட்காந்துக்கிறியா அந்த மாதிரி பேசுறாங்க. இவர் வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் அந்த ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்றாங்க. அப்ப இந்த நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அவங்க வந்து அவங்க ஆளா இருப்பாங்க போல போலீஸ், என்னையும் அரெஸ்ட் பண்றதா சொல்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருது. நீங்க எதுக்கு மத்தவங்க பிரச்சனையில நீங்க போய் தலையிடுறீங்க, நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ இப்ப பேசுறதுக்கு இதெல்லாம் நேரம் இல்லம்மா, நான் வந்து ஜாமீன்ல எடுத்துட்டு நான் வர்றேம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க வந்து இந்த மொத்த கோவத்தையுமே வந்து ஹீரோயின் மேல காமிக்கிறாங்க. ஒன்னாலதான் நீ வந்து உன்னோட குடும்பத்தையுமே சந்தோஷமா இருக்க விடல, இப்ப என்னோட குடும்பத்தை வேற நீ வந்து நாசமாக்க வந்துட்ட அந்த மாதிரி ரொம்பவே ஹார்ஷா சொல்லிடுறாங்க. இப்போ உன்னோட அப்பா தான் ஜெயில இருக்காங்க, இப்ப என்னோட ஹஸ்பண்டையும் ஜெயில போய் இருக்க வைக்கணும்னு நீ நினைக்கிறியா அந்த மாதிரி ரொம்பவும் பேசுவோம். இவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது, நம்மளாலதான் எல்லாருமே இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்து ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. இன்னுமே வந்து ஹீரோ வந்து கண்முழிக்கல. அப்ப வந்து வெளியில ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்துருப்பான், வந்து அவங்க அம்மாவை பார்த்து பேசுறான். இவன் வந்து அந்த ஃபேமிலிக்கு பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை, ஹீரோயினை வந்து அவன் இவ்வளோ இது பண்ணிருக்க கூடாது, அவன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்க கூடாது அந்த மாதிரி பேசுறாங்க. இவங்களுக்குமே அவங்க அம்மாவுக்குமே அப்பதான் ரியலைஸ் ஆகுது இவ்வளோ பண்ணிருக்க கூடாது அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அப்ப வந்து அண்ணி வந்துட்டு சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. அவங்களுமே வந்து ஹீரோ சீக்கிரமா கண் முழிக்கணும் அப்படின்றதுதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அப்பாவுமே.
அதுக்கப்புறம் இங்கே பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்ட்டு அந்த ஹீரோயினோட அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஹீரோயினோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க அம்மா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நல்லா ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை பேசுகிறாங்க. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நான் வந்து லாயர்கிட்ட பேசியிருக்கேன், அவங்க வந்து கண்டிப்பாக வெளில எடுத்துருவாங்கன்ட்டு உங்ககிட்ட பேப்பர்ஸ்லலாம் சைன் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது, நான் எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்கிறது, என்னோட பொண்ணும் இப்போ தான் இறந்து போனா, அதுக்குள்ளே என்னோட ஹஸ்பண்டை வந்து இப்படி பிடிச்சிட்டு போயிட்டாங்களே போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எல்லாத்துக்குமே ஹீரோ தான் காரணம் அந்த மாதிரி சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஹீரோயின் உயிரோடு இருக்கிறது நமக்கு தெரிஞ்சும் அவங்கள்ட்ட சொல்ல முடியலன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் சரி இவங்க வந்து கஷ்டப்படுறத நம்மளால பார்க்க முடியாதுன்ட்டு சொல்ல போறாங்க. எனக்கு தெரியும் இதை வந்து நான் சொல்லக்கூடாது, உங்களோட ஹஸ்பண்ட் தான் சொல்லணும், அவர் சொல்றதா தான் இருந்தாரு, ஆனா இப்போ வந்து அதுக்கேற்ற சூழ்நிலை இல்லை, அதனால நானே இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு ஹீரோயின் வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. அதே மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் நம்பவும் இல்லை. நீங்க என்ன என்கிட்ட ஜோக் பண்றீங்களா, என்னை ஏமாத்தாதீங்க, நீங்க வந்து உண்மையை தானே சொல்றீங்க, பொண்ணு உயிரோட தானே இருக்கா, அவளுக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்ற மாதிரி ரொம்பவே அதிர்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆமா நான் வந்து பொய் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்றேன், உங்க பொண்ணு உயிரோட தான் இருக்கா, அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து அவளை வந்து காப்பாத்திட்டாங்க, அவ வந்து தப்பிச்சுட்டா அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அவ இப்ப எங்க இருக்கா, அவ ஏன் என்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லும்போது, உங்க ஹஸ்பண்ட் தான் அவளை வந்து என்னோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, என் வீட்டுலதான் இப்ப இருக்கா, அவ நல்லபடியா தான் இருக்கா, நீங்க வந்து கவலைப்படாதீங்க அந்த மாதிரி சொல்றாங்க. சரி இப்ப நான் என் பொண்ணுகிட்ட நான் இப்பவே பேசணும், அவளை நான் இப்பவே பார்க்கணும், அவ இங்க வர்றது வந்து சரியா இருக்காது, நான் வந்து போன்ல உங்களுக்கு வந்து நான் அவளுக்கு கால் பண்ணி கொடுக்குறேன், நீங்க வேணா போன்ல பேசுங்கன்னு சொல்றாங்க. சரின்ட்டு இவங்களும் ஃபோன் பண்ணி பேசுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு வாய்ஸை கேட்டோடனே இவங்க வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ உயிரோட தானம்மா இருக்க, எனக்கு தெரியுமா நீ வந்து இறந்துருக்க மாட்டேன்னு, என் பொண்ணு வந்து எப்படிம்மா அதுக்குள்ள எப்படிம்மா இறந்து போவா, என்னை விட்டுட்டு எப்படிம்மா போவா, எனக்கு தெரியுமா நீ உயிரோட தானே இருக்க. ஆமாம்மா நான் உயிரோட தான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு இப்பவே உங்களை பார்க்கணும் போல இருக்கு, நான் வரவாம்மா அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா நீங்க வராத, நீ உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்சா இந்த பிரச்சனை ரொம்பவும் பெருசா போயிருமா, நீ வந்து இப்ப எங்க இருக்கியோ அங்கேயே நல்லபடியா இருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா அப்போ நீங்க உங்களோட உடம்ப பாத்துக்கோங்கம்மா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. ரவுடி ஹீரோட அம்மா ஹீரோயினோட அம்மாவை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க கிட்ட போய் சொல்றாங்க, என்னோட பையன் வந்து இப்ப கோமால இருக்கான், ஹாஸ்பிட்டல்ல, கான்சியஸ்க்கே அவன் இன்னும் வரல அந்த மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நம்ம ஹீரோயினோட அம்மா, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அந்த மாதிரி கேட்கவும், நம்ம ரவுடி ஹீரோட அம்மா, எனக்கு தெரியும் என் பையன் வந்து உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், அதை வந்து நான் சரின்னு சொல்லவே மாட்டேன், ஆனா அவனை ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்களே அந்த மாதிரி கேக்குறாங்க. உடனே அதுக்கு வந்து நம்ம ஹீரோயினோட அம்மா, என்னது மன்னிப்பா, அதுவும் உங்க பையனுக்கா, நான் அவ்வளவு சீக்கிரமா உங்க பையனை மன்னிச்சிருவேன் நீங்க நம்புறீங்களா அந்த மாதிரி கேட்கவும், உடனே அதுக்கு நம்ம ரவுடி ஹீரோட அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியும், தெரிஞ்சோ தெரியாமலோ என் பையன் வந்து உங்க பொண்ணோட ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு காரணமா மாறிட்டான், ஆனா அவன் இப்ப வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கான், உங்களோட ஒரு மன்னிப்பு என் பையனோட வாழ்க்கையவே காப்பாத்திரும் அந்த மாதிரி ரொம்ப கைக்குப்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
மன்னிச்சிருங்க அப்படின்னு. உடனே அதுக்கு வந்து நம்ம ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க, சரி நான் வந்து உங்க பையனை மன்னிச்சிடுறேன், ஆனா இனிமே உங்க பையன் வந்து எங்க வாழ்க்கைக்குள்ள வந்துடவே கூடாது அந்த மாதிரி சொல்லவும், அதுக்கு ரவுடி ஹீரோட அம்மாவும் சரி இனிமே எங்க பையன் வந்து உங்க வாழ்க்கைக்குள்ளே வந்துட மாட்டான், அவன் வந்து இந்த நாட்டிலே இருக்க மாட்டான், கண் முழிச்சிட்டானா நான் அவனை வந்து யூஎஸ்க்கு அனுப்பிச்சு வச்சிருவேன் அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்து நம்ம ரவுடி ஹீரோட அம்மா வந்து கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா கரெக்டா ஹாஸ்பிட்டல் இருந்து அவங்களுக்கு கால் வருது, உங்க பையன் கண் முழிச்சிட்டா நீங்க வந்து பாக்கலான்ட்டு. உடனே நம்ம ரவுடி ஹீரோட அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நம்ம பையன் எப்படியோ கண் முழிச்சிட்டான், அந்த அம்மாவோட மன்னிப்பும் கடவுளோட ஆசீர்வாதம் தான் நம்ம பையனை இதுல இருந்து காப்பாத்திருக்கு அப்படின்ட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அங்க போனா ஹீரோயின் வந்து கண் முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்ப நம்ம ரவுடி ஹீரோவோட அம்மா அங்க போயிட்டு வந்து, நீ வந்து இப்ப எப்படிப்பா இருக்க, நானும் உங்க அப்பாவும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், நீ இனிமே இங்க இருக்க வேணாம், நீங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும், உன்னோட மன அமைதிக்காவது நீ வந்து யூஎஸ்க்கு போ அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம ரவுடி ஹீரோ எதுவுமே கண்டுக்கல, என்ன சொல்றதுனே தெரியாம அமைதியா உட்காந்துருக்காரு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறாரு, என்ன ஷூட் பண்ணால அவனை விட்டுருங்க அந்த மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம், அதெல்லாம் விட முடியாதுன்ற மாதிரி ஹீரோட அப்பா பாக்குறாரு. உடனே வந்து ப்ளீஸ்ப்பா எனக்காக உங்களை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரி பையன் இவ்வளவு சொல்றானே அப்படின்றதுக்காக ஹீரோட அப்பாவும் சரிங்கப்பா நான் விட்டுறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இங்க ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு போலீஸ் வர்றாங்க. ஹீரோயின் வந்து உள்ள இருந்துகிட்டே யாருன்ற மாதிரி கேட்கும்போது நாங்க போலீஸ் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு பயம் வந்துருது. உடனே அந்த ஆன்ட்டி கிட்ட போய் ஆன்ட்டி இங்க போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நீ போய் ஒளிஞ்சுக்க நான் என்னன்னு பாக்குறேன் அந்த மாதிரி போறாங்க. அங்க போய் பார்த்தா போலீஸ் வந்து உள்ள வந்துட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்க எத்தனை பேர் இருக்கீங்க என்ன ஏதுன்ட்டு. அவங்க விசாரிச்சு முடிச்சுட்டு கரெக்டா கிளம்புறாங்க. இவங்க வந்து வாலண்டரியா போய் என்னது அவ்வளவுதானா, வேற எதுவும் இல்லையா, என்னது வேற எதுவும் இல்லையா, இல்ல எதுவும் சர்ச் பண்றதுக்காக வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன், சர்ச் பண்ணணுமா, இந்த வீட்டுல அப்படி சர்ச் பண்ற அளவுக்கு என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல இந்த வீட்டுல என்ன இருக்க போகுது ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. சமாளிச்சுட்டு அங்க இருந்து போறாங்க. உடனே இவங்களுக்கு வந்து மொத்த கோவமே நம்ம ஹீரோயின் மேல திரும்பிடுது. உடனே நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்காக போறாங்க. அவ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கா. உடனே வந்து மகாராணி எங்க இருக்கீங்க, வெளியில வாங்க, உங்களை தேடிதான் இப்ப போலீஸ் வந்திருக்கு போல, நீங்க இந்த வீட்டுல வந்ததுல இருந்து தான் இங்க எல்லாமே இப்படி மாறி போய் கிடக்கு, இந்த வீட்டுக்கு ஒரு நாள் கூட போலீஸ் வந்தது இல்லை, ஆனா நீ எப்ப இங்க வந்தியா இங்க பாத்தியா போலீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, என் வாழ்க்கையவே நாசம் பண்ணதானே நீங்க வந்திருக்க, நான் எத்தனையோ தடவை சொன்னேன் உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு, ஆனா என் ஹஸ்பண்ட் தான் கேட்கல, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு அந்த மாதிரி சொல்லி ரொம்பவே ஹார்ஷா திட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு ரொம்பவே சோகமா போயிருது. என்னடா இது அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அடுத்து இந்த ஆன்ட்டி சும்மா இல்லாம பயந்தாங்கொல்லியோட அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணு இன்னும் சாகல உயிரோட தான் இருக்காங்கன்னு. அவங்களுக்கு உடனே கோவம் வந்துருது, என்னதான் அந்த பொண்ணு இன்னும் சாகலையா, அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்காளா, ஆமா அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கா, என்னோட ஹஸ்பண்ட் தான் இங்க கூட்டிட்டு வந்தாரு அந்த மாதிரி சொல்லுவோம். அப்ப எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணிருக்காங்க, எல்லாமே drama தான், இப்ப என் பையன் தான் நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயந்தாங்கொல்லியோட அம்மா இப்பவே நான் போய் என்னன்னு கேக்குறேன்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அங்கிருந்து வேகமா கோவமா போறாங்க. அங்க பார்த்தா ஹீரோயினோட அம்மா வந்து அந்த லாயர் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப பார்த்தா அங்க போறாங்க. என்ன எல்லாரும் நடிக்கிறீங்களா சேர்ந்துக்கிட்ட, உங்க பொண்ணு உயிரோட தானே இருக்கா, அது உங்களுக்கு தெரிய தானே செஞ்சுச்சு, ஆனா இப்ப எப்படி இவ்வளோ செல்ஃபிஷா இருக்கீங்க, இப்ப என் பையன் தான் இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான், ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, உங்க பொண்ணு உயிரோட இருக்கிறது தெரிஞ்சா சொல்ல வேண்டியது தானே அந்த மாதிரி சொல்லி ரொம்ப கத்துறாங்க. இவ்வளோ செல்ஃபிஷா இருப்பீங்கன்னு நான் நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது கரெக்டா பயந்தாங்கோலி உங்க அப்பா எல்லாருமே வந்துடுறாங்க. ஹீரோயினோட அப்பாவுமே ரிலீஸ் ஆகி வந்துடுறாங்க. வந்துட்டு பயந்தாங்கோலி சொல்றான், என்னது ஹீரோயின் உயிரோட இருக்காளா, இதையே என்கிட்ட முன்னாடியே சொல்லல அந்த மாதிரி அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே அதுக்கு அந்த பயந்தாங்கோலியோட அப்பா, எனக்கு தெரியும், நான் தான் அவளை காப்பாத்தினேன், அவளை நான் தான் அங்க அனுப்பிச்சு வச்சேன்ற மாதிரி சொல்றாங்க. தெரிஞ்சா நீங்க சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ இப்படி மறைச்சிங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து கோவப்படுறான். உடனே வந்து அந்த பயந்தாங்கோலியோட அப்பா, இங்க இருந்து நீ கிளம்பு, இப்ப பேசுறதுக்கு இது நேரம் கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே ஹீரோயினோட அப்பாவும் வந்து ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இப்ப எப்படிமா இருக்கா, நல்லா இருக்கியான்ற மாதிரி கேட்கும்போது, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து வேற எங்கேயாவது கூட போய் தங்கிக்கிறேன், இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். அந்த ஆன்ட்டி சொன்னதெல்லாம் எதுவுமே சொல்லாம இவங்கெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு அவங்க அப்பா சொல்றாங்க, இல்லம்மா கொஞ்ச நாளைக்கு மட்டும் நீ அங்க இரு, நான் இப்பதான் என்னோட காலேஜ்ல வந்து டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன், அது கிடைச்சிருச்சுன்னா நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம் அந்த மாதிரி சொல்லவும் அதுக்கு வந்து ஹீரோயினோட அம்மாவும் சொல்றாங்க, ஆமா அந்த பையனோட அம்மா இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க, ஹீரோவோட அம்மா, அவன் வந்து இனிமே நம்ம லைஃப்குள்ளேயே என்டர் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்களே வந்து உன்னை பாக்குறோமா, நீ அங்கேயே இருன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் சரிங்கப்பா நான் இருக்கேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். Bye bye friends.